நம்முடைய சமூகத்தில் இன்றைக்கு நல்ல கல்வியை கற்றாலும் அந்த கல்வி அவருடைய ஈமானுக்கு பிரயோசனம் இல்லாமல் போனதுக்குரிய மிக அடிப்படையான காரணம், நாங்கள் தொன்று தொட்டே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்வியில இருக்கின்ற இரண்டு பிரிவுகள். ஒன்று உலக கல்வி, இன்னொன்று மார்க்க கல்வி. யார் இதை உருவாக்கினார்கள்? இதை நம் முன்னோர்கள் தான் உருவாக்கினார்கள். எதற்கு உருவாக்கினார்கள்? இதன் மூலமாக உலகம் என்று நம் சமூகம் போய்விடக்கூடாது, மார்க்கத்தையும் சேர்த்து படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இருக்கின்ற நாடு அப்படியான ஒரு நாடு. நிறைய கலாச்சாரங்கள், நிறைய மதங்கள், நிறைய கல்ச்சர் உள்ள ஒரு நாட்டிலே படிக்கின்ற பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போய் படிக்கின்ற நேரத்தில் நம் கலாச்சாரத்தை அவர்கள் மறந்து விடக்கூடாது, நமக்கென்று ஒரு மார்க்கம் இருக்கின்றது மறந்து விடக்கூடாது, அது ஞாபகத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக குர்ஆன் மதரசா, அரபு கல்லூரிகள், இதன் மூலமாக மார்க்க கல்வி என்ற ஒரு பகுதியை நமக்கு சொல்லி தந்தார்கள். உலகத்தோடு இணைந்ததாக மார்க்கமும் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி. அது காலப்போக்கிலே இன்றைக்கு எப்படி மாறிவிட்டது என்றால் சாய்ஸாக மாறிவிட்டது என்ப அந்த சகோதரர்களே. உலகமா மார்க்கமா? சில அருள் புரிந்த வீடுகளை தவிர ஆறாம் ஆண்டிலே எடுக்கப்படுகின்ற டிசிஷன்கள் மிக ஆபத்தான டிசிஷன்கள் அன்பார்ந்த சகோதரர்கள். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பொறுப்பு சொல்ல வேண்டும். பாடசாலை ஸ்காலர்ஷிப் ஃபெயிலா, செகண்ட் டேர்ம் எக்ஸாமிலே ஆறாம் ஆண்டிலே அந்த பிள்ளைக்கு மார்க்ஸ் குறைவா, பிள்ளையை கூப்பிட்டு அழைத்து அல்லது தாயும் தந்தையும் இணைந்து இவனுக்கு இது சரி வராது, மதரசா தான் சரி என்று சொல்லி மதரசாவுக்காக வேண்டி அந்த பிள்ளை செலக்ட் பண்ணப்படுகின்றான். யார் அவன்? வகுப்பிலே முப்பதாவது, இருபத்தி ஐந்தாவது, இருபதாவது வரக்கூடிய ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை செலக்ட் பண்ணப்படுகின்றான். மதரசாவுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். இன்றைக்கு மதரசாக்கள் உஷாராக இருக்கின்றது. யாரை சேர்க்க வேண்டும், எவரை இன்டர்வியூ பண்ணி எடுக்க வேண்டும் என்பதில் உஷாராக இருக்கின்றது. ஆனால் வீடுகள் இன்னும் உஷாராகவில்லை என்ப அந்த சகோதரர்களே. வீடுகளில் முடிவு இப்படித்தான் இன்றைக்கும் எடுக்கப்படுகின்றது. எத்தனை வீடுகளில், அல்லாஹ் அருள் புரிந்த வீடுகளை தவிர எத்தனை வீடுகளில் என் பிள்ளை முதலாவது, கணிதத்தில் முதலாவது, விஞ்ஞானத்தில் முதலாவது, சமூக கல்வியிலே முதலாவது, எல்லாவற்றிலும் முதலாவது, முதல் வந்த என் பிள்ளை மார்க்கத்திலும் முதலிலே வருவான், என் பிள்ளையை கொண்டு போய் நான் மதரசாவிலே சேர்க்க போகின்ற நினைத்தவர்கள் எத்தனை பேர்? என் பிள்ளை முதலாவது, என் பிள்ளைக்கு இந்த கல்வி சரி என்று அந்த கல்வியே ஊட்டி ஊட்டி கொண்டு போகின்றோம் அன்பார்ந்த சகோதரர்களே. அந்த இடத்திலே நாங்கள் பிரிப்பதற்கு பழகிவிட்டோம். ஒன்றோ இது அல்லது அது என்கின்ற சாய்ஸ். அதனுடைய விளைவுதான் குர்ஆனை ஹதீஸை மதரசாக்களுக்கு போய் கற்றுவிட்டு வெளியிலே வருகின்ற அல்லாஹு தஆலா அருள் புரிந்தவர்களை தவிர அதிகமான மாணவர்கள் அவர்களிடத்தில் கணித அறிவு, உலக அறிவு, இறைவன் படைத்திருக்கின்ற படி படைப்பினங்களுடைய அறிவு, அதனுடைய நுணுக்கங்கள் சம்பந்தமான செய்திகள் எதுவும் தெரியாது.
அதே மாதிரி இங்காலே போய் உலகத்தை படிக்க படிப்பதற்கென்று போன பிள்ளைகள் அவர்கள் வந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தொழ தெரியாது. எப்படி ஒரு பாரபட்சம் பாருங்கள். அந்த முதலாவது வந்த பிள்ளைக்கு தொழ தெரியாது, அது அவருக்கு விளங்காதான். அவருக்கு குர்ஆனுடைய விளக்கங்கள் எல்லாம் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் வந்தவருக்கு அவருக்கு கணிதம் நல்லா விளங்கும், விஞ்ஞானம் நல்லா விளங்கும், பெரிய பெரிய புத்தகங்கள் எல்லாம் பாடமாக்கலும் அவர் அங்கால நல்லா வருவார். ஆனால் அவருக்கு தொழுகை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறதுக்கு தெரியாதான். வகுப்பிலே இருபது இருபத்தி ஐந்து வந்த பிள்ளை அவன் அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ ஒரு வகையிலே சில மதரசாக்களிலே ஊக்குவித்து அந்த பிள்ளைகள் ஏலவலை செய்து யூனிவர்சிட்டிக்கு போய் சில நேரம் வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு கூட சென்று அவர்களுடைய பட்டப்படிப்பை முடித்துவிட்டு வந்து விடுகின்றார்கள். ஆனால் இந்த பிள்ளைகள் அவருடைய பட்டப்படிப்பை முடித்தாலும் அவர்களிடத்திலே மார்க்கம் கிடையாது. உலகம் என்று உலகம் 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 என்று போன பிள்ளைகள் கடைசி முடிவு மார்க்கம் இல்லாத ஒரு நிலைமையிலே வந்து நிற்கின்றார்கள் என்ப அந்த சகோதரர்களை. காரணம் இந்த பிரிப்பு தான். சின்ன வயதிலேயே ஊட்டி விட்டோம். ஒரு வைத்தியரிடத்திலே பிரயாண தொழுகை எப்படி தொழுவது என்கின்ற ஒரு சந்தேகமாயிருக்கு, சொல்லித்தாருங்கள் என்று கேட்டால் அவர் சொல்கின்ற வார்த்தை ராங் நம்பர். ஏன் இது என்னிடத்தில் அல்ல கேட்க வேண்டும், நீங்கள் மௌலவி இடத்திலே கேட்க வேண்டும். நீங்கள் தானே அந்த வகுப்பிலே முதலாவது வந்தீர்கள். அவருக்கு விளங்கியது உங்கள் வயதிலே இருக்கின்ற மௌலவிக்கு விளங்கியது ஏன் உங்களுக்கு விளங்காமல் போனது, நீங்கள் ஏன் கற்கவில்லை என்கின்ற கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. நம் சமூகம் கூட எதற்கு பழக்கப்பட்டிருக்கின்றது? ஒரு வைத்தியர், ஒரு என்ஜினியர், ஒரு பதவியிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்சப்பிலே வந்து நிற்கின்றார் என்றால் ஆச்சரியமாக பார்ப்போம். பார்த்தீர்களா, டாக்டர் ஃபர்ஸ்ட் சஃப்ல வந்து நிற்கிறார். ஒரு கூலி தொழிலாளி, சமூகத்திலே கஷ்டப்படக்கூடியவர், வறுமையில் வறுமையிலே பொருளாதாரம் இல்லாமல் முன்சப்பிலே நின்றால் அது ஒரு கணக்கே கிடையாது. மாறித்தான் சகோதரர்கள் நடக்க வேண்டும். எல்லா அருளையும் இறைவன் கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அவர் கண்டு விட்டார். எல்லாவற்றையும் பார்த்து அந்த மனிதன் முதல் சஃபிலே நிற்பது என்ன ஆச்சரியம்? அவர் தான் அங்கு நிற்க வேண்டும், அவருக்கு தான் அது இடம். அவர் முதல் சஃபில் அல்ல, முன் சஃப்புக்கு முன்னால் நிற்க வேண்டும், தொழுகை நடாத்துபவராக. அப்படி நிற்க வேண்டிய மனிதர்களை நாங்களே அப்படித்தான் பழக்கி வைத்திருக்கின்றோம். எப்படி என்றால், சமூகத்திலே வயதான ஒரு மனிதர் தஹஜ்ஜத் தொழுதால் அது நமக்கு ஆச்சரியம் கிடையாது. ஒரு இளைஞன் தஹஜ்ஜத் தொழுதால் ஆச்சரியமா இல்லையா? ஆச்சரியமாக பார்ப்போம். அது ஆச்சரியமா? திடகாத்திரமாக எந்த நேரத்தில் எழும்பக்கூடிய நிலையிலே, உடம்பிலே நோய் நோய் இல்லாத நிலைமையிலே எழும்பி நின்று தொழுவது என்பது ஆச்சரியமா? அல்லது உடம்பிலே நோய் உள்ள நிலைமையில், கால்கள் எல்லாம் பலமிழந்த நிலைமையிலே, கதிரையிலே தான் உட்கார்ந்து தொழ முடியும் என்கின்ற நிலைமையிலே, எழும்புவதற்கு கூட கஷ்டப்பட்டு எழும்புகின்ற அந்த வயதான பருவத்திலே எழும்பி ஒரு மனிதர் தொழுவது ஆச்சரியமா? அதையும் நாங்கள் மாற்றித்தான் வைத்திருக்கின்றோம். இது போன்ற சமூகத்திலே நிறைய விடயங்களை மாற்றித்தான் வைத்திருக்கின்றோம் சகோதரர்களே. முன்சப்பிலே ஒரு டாக்டர் என்று தொழுவது ஆச்சரியம் அல்ல, ஆனால் ஆச்சரியமாக்கி வைத்திருக்கின்றோம். தொழுகின்ற அந்த டாக்டர் கூட உணர்கின்ற நான் ஆச்சரியமானவன் என்று.
அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற வார்த்தையை பாருங்கள். கல்வியை கற்று அதனுடைய நுணுக்கங்களை வழங்கினால் அவன் வாயிலிருந்து முதலாவது வருகின்ற வார்த்தை வாவ் என்கின்ற வார்த்தை அல்ல, ஷா என்கின்ற வார்த்தை அல்ல, எப்படிப்பட்ட அப்படி என்ற வார்த்தை அல்ல, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா நீ இதை வீணுக்காக படைக்கவில்லை என்கின்ற வார்த்தை எத்தனை வைத்தியருடைய வாயிலிருந்து வருகின்றது என்ப அந்த சகோதரர்களே. இந்த வார்த்தை குர்ஆன் வசனமே தெரிஞ்சாத்தானே, வசனம் தெரியாதே, நம்ம தான் சொல்லிக் கொடுக்கலையே, அப்படி ஒரு சமூகத்தை உருவாக்கவில்லை, அப்படி ஒரு சூழலை அந்த பிள்ளைக்கு கொடுக்கவில்லை. அவருடைய குற்றம் மாத்திரமல்ல, சமூகத்தின் குற்றமும் சேர்ந்துதான். அன்புள்ள சகோதரர்களே, அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், சுப்ஹானக், நீ தூய்மையானவன். அதிலே ஒரு அம்சம் இருக்கின்றது. அறிவுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்ற இலக்கணமே பணிவுதான் சகோதரர்களே. அறிவு வளர வளர, இறைவனுடைய அத்தாட்சிகளை காண காண, இறைவனுடைய நுணுக்கமான படைப்புகளை காண காண, ஒன்றுமே இல்லாதவன் நான் என்பதை அவன் உணர்ந்து கொள்வான். இதற்குத்தான் கல்வி. நான் எவ்வளவு பெரிய அடிமை, அடிமையிலும் அடிமை, ஆக கீழே உள்ள ஒரு அடிமை, எனக்கு எதுவுமே எந்த பலமும் இல்லாதவன் என்பதை உணர்வதற்கு அவனுக்கு அறிவு தேவை. உலகத்தை அல்லாஹ் எவ்வளவு நுணுக்கமாக படைத்த எஜமானை நாங்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்கின்ற நுணுக்கமான அறிவு தேவை. அந்த அறிவை நுணுக்கமாக அறிந்து கொண்ட ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அவன் எவ்வளவு குறைவானவன், எவ்வளவு தாழ்வானவன், அவன் எவ்வளவு உயர்வானவன் இறைவன் என்பதை உணர்ந்து உணர்கின்ற நேரத்தில் சுபஹானக் என்கின்ற வார்த்தை தான் வரும். இறைவானி தூய்மையானவன் என்கின்ற வார்த்தை தான் வரும். அவன் எவ்வளவு வல்லமை மிக்கவன் என்கின்ற உணர்வு வரும். அவன் வாய் சொல்லும், ரப்பனா மா கலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அதாபன்னார், என்னை நரக வேதனையை விட்டும் பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்பான். கல்வி அவனை கொண்டு போய் சேர்க்கின்ற இடம் நரக வேதனையை விட்டும் பாதுகாக்கின்ற இடம். அப்படி ஒரு இடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நம்முடைய கல்விகள். அதுதான் நம் சிலபஸ் சகோதரர்கள், இது நம் சிலபஸ், இது அல்லாஹ்வுடைய தூதருடைய கலாச்சாரத்திலே உள்ள சிலபஸ். கற்றால் அல்லாஹ்வை அவன் புரிந்து கொள்வான், கற்றால் அவன் பணிவாக நடந்து கொள்வான், கற்றால் அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து இறைவா உன் நரகத்தை நான் பயப்படுகிறேன் என்று சொல்லுவான். அதுதான் கல்வி. எங்கு பணிவு? நம் சமூகத்தில் கொஞ்சம் படித்து அப்படியே ஒரு கார்ல போக தொடங்கிட்டார் ஒரு டாக்டர் என்று சொன்னால் அவர் விட்ட ஆள் இல்லை. நடக்கின்ற விதங்கள், ஆசிரியர்களோடு பேசுகின்ற விதங்கள், எங்கு பணிவு? ஒரு இடத்துக்கு கல்வியை கற்பதற்காக வேண்டி மார்க்க கல்வியோடு சம்பந்தப்பட்டதை சேர்த்து தான் சொல்லுகின்றேன். மத்ரசாக்களுக்கு படிக்கின்றார்கள், உஸ்தாத் மார்க்கத்திலே படிக்கின்றார்கள், யூனிவர்சிட்டிக்கு என்டர் பண்ணுகின்றார்கள், யூனிவர்சிட்டியிலே ஒரு பிஏ கிராஜுவேஷனை முடிச்சு விட்டார்கள். பிஏ உஸ்தாதும் பிஏ ரைட் ஓகே ஈக்குவல் ஆகிட்டார். அவருடைய உள்ளத்தில் அப்படி நினைப்பு வருகின்றது. அடுத்து மாஸ்டர்ஸ், அதுக்கு அடுத்தது பிஹெச்டி, அவர்கள் டாக்டரேட் பண்ணி விட்டார்கள் என்று சொன்னால் அன்றைக்கும் இவர் உஸ்தாத் தான்.
அவர் ஆலிம் தான், அன்றைக்கும் அவரை மதிக்க வேண்டும். ஆனால் நாங்கள் வளர்ந்து விட்டோம், நாங்கள் கற்றுவிட்டோம் என்கின்ற ஒரு தலைக்கணம் கல்வி வளர வளர வருகின்றது. இது நம் சிலபஸ் அல்ல. கல்வி வளர வளர பணிவு அதிகமாக வேண்டும். இறைவனுடைய அத்தாட்சிகளை காண்கின்ற நேரத்தில் பணிந்தவனாக நடக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் வெற்றி களிப்போடு பெருமையாக நெஞ்சை நிமிர்த்தி தலை உயர்த்தி போவதற்கு இருந்த சபைதான் மக்கா வெற்றி. எப்படி போனார்கள்? ஒட்டகத்துடைய தலையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய தலையும் எது என்ற வித்தியாசம் தெரியாத அளவுக்கு பணிவாக உள்ளுக்கு போனார்கள். நான் இந்த இடத்திலே பெருமை அடித்து விடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பணிவு எங்கு நம் கல்வியால் வந்தது? அப்படி என்றால் கல்வியுடைய சிஸ்டத்திலே உள்ள குழப்பம். எது நம்முடைய சிஸ்டம்? அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்தார்கள். இரண்டு பிரார்த்தனைகள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. மூன்று விடயங்களை கொண்டு ஒரு துஆவை கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, இறைவா பயனுள்ள கல்வி எனக்கு தா. வ ரிஸ்கன் தய்யிபா, சுத்தமான ரிஸ்கை தா. வ அமலன் முத்தகப்பலா, நீ ஏற்றுக்கொள்கின்ற அமல்கள் இபாதத்துகளை என்னுடைய வாழ்க்கையிலே செயல்களை எனக்கு தா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். முதலாவது என்ன கேட்டார்கள்? இல்மன் நாஃபியா, இறைவா என் வாழ்க்கையிலே பயனுள்ள கல்வியை தா. இரண்டாவது பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப வ மின் கல்பின் லா யக்ஷ வ மின் நஃப்ஸின் லா தஷ்ப வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. இறைவா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப, பயனளிக்காத கல்வியை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். வமின் கல்பின் லா யக்ஷ, உன்னை பயப்படாத உள்ளத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வமின் நஃப்ஸில் லா தஷ்ப, பொருந்திக் கொள்ளாத போதும் என்கின்ற மனப்பான்மை இல்லாத அந்த பொருந்திக் கொள்ளாத ஆன்மாவை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். வமின் தஅவத்தில் லா யுஸ்தஜாபு லஹா, நீ ஏற்றுக்கொள்ளாத பிரார்த்தனைகளை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பிரார்த்தனை செய்தார்கள். முதலாவது என்ன கேட்டார்கள்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப. ஆயிஷா நாயகி சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கடி கேட்கின்ற பிரார்த்தனைகள் இது ஒரு பிரார்த்தனை. இறைவா பயனளிக்காத கல்வியை விட்டு என்னை பாதுகாத்து விடு. மார்க்கத்திலே கல்வியிலே இரண்டு பகுதி உண்டு. உலக கல்வி, மார்க்க கல்வி அல்ல. பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. எது பயனுள்ள கல்வி? ஷோர்ட்டா சொல்றேன் சகோதரர்களே, ஜும்மாவுடைய நேரம் என்பதனால். எந்த கல்வி ஈமானை வளர்க்குமோ அது பயனுள்ள கல்வி. எந்த கல்விக்கும் ஈமானுக்கும் சம்பந்தமே இல்லையோ அது நம் கல்வி அல்ல. அது என்ன வடிவத்திலே வந்தாலும் வருகின்ற கல்வி அந்த வடிவத்துக்கு மாற்ற முடியுமா? நம் கல்விதான். ஒரு வரலாறு பாடத்தை கற்பிக்கின்ற ஆசிரியர் அதை ஷிர்க்கிலிருந்து தூரமாக்குவதற்கு அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாராக இருந்தால் அந்த கல்வி பயனுள்ள கல்விதான். இல்லை வெறுமனே வரலாறு தான் என்றால் நமக்கெல்லாம் பிரயோசனமே இல்லாத கல்வி சகோதரர்களே. அது ஒரு மொழி அறிவை பிள்ளைக்கு கொடுக்கின்ற நேரத்தில் அந்த மொழியின் மூலமாக நாளைய உருவாக்கம் அந்த பிள்ளையிடத்திலே ஏற்படுத்துவதற்காக ஒரு ஆசிரியரோ அந்த பிள்ளையோ கற்பா கற்பிக்க கற்பித்தல் கற்றல் நடக்குமாக இருந்தால் அந்த இடத்திலே எந்த பிரச்சனையும் கிடையாது, அது நம் கல்விதான். இல்லை வெறுமனே மொழி கவிதை எழுதுவதற்காக வேண்டியும் ரசனையை அமைப்பதற்காக வேண்டியும் இருக்குமாக இருந்தால் அது நம் கல்வி அல்ல.
இரண்டாவது அம்சம், இபாதத்துகளை செய்வதற்கு கல்வி தேவை. அந்த இபாதத்துகளை செய்வதற்காக கற்பிக்கப்படுகின்ற கல்வி, கற்கப்படுகின்ற கல்வி பயனுள்ள கல்வி. மூன்றாவது, சத்தியத்தை சொல்லிக் கொடுப்பதற்கும் பொறுமையை உபதேசம் செய்வதற்கும் எந்த கல்வி இந்த உலகத்திலே கற்பிக்கப்படுகின்றதோ அது பயனுள்ள கல்வி. இது தவிர எந்த கல்வியும் காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்லுகின்றான், நஷ்டம்தான், பிரயோசனமே இல்லாததுதான். இது மூன்றும் தான் நம் வாழ்க்கையில பிரயோசனம் என்றால் இந்த மூன்றுக்கான கல்வியும் தான் பிரயோசனம். ஈமான் வளர்க்கப்பட வேண்டும், இபாதத்து வளர்க்கப்பட வேண்டும், இபாதத்து நேர்த்தியாக்கப்பட வேண்டும், அமலும் சாலிஹ் சாலிஹான அமல்களாக நம்முடைய அமல்கள் மாற வேண்டும். அதற்குரிய அமைப்பு இருக்க வேண்டும் அந்த கல்வியிலே. அடுத்து சத்தியத்தையும் பொறுமையும் சொல்லிக் கொடுக்கின்ற கல்வியாக நம்மிடத்தில் இந்த கல்வி வந்து சேர வேண்டும். பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி, இதை ஊட்டி வளருங்கள் சகோதரர்களே. எதிர்காலம் நம் குழந்தைகளுக்கு மிக பயங்கரமானது, மிக பயங்கரமான ஃபித்னாக்கள் கொண்டது. குறைந்தது இந்த பகுதியை நாங்கள் சீர் செய்து வளர்த்தால் இன்ஷா அல்லாஹ் நம் பிள்ளைகள் விஞ்ஞானத்துக்குள் இறைவனை காண்பார்கள், இறைவனுடைய படைப்புடைய நுணுக்கத்தை காண்பார்கள், கணிதத்துக்குள்ளே அந்த நுணுக்கத்தை காண்பார்கள். இயற்கையிலிருந்து வந்ததுதான் கணிதம், புத்தகத்திலிருந்து போனதல்ல இயற்கைக்கு. அது இயற்கையிலிருந்து தான் புத்தகத்துக்கு வந்தது, அதுதான் கணிதம் என்று சொல்லக்கூடிய துறை. இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்ற அம்சங்கள் அந்த பிள்ளைகள் படிக்கின்ற நேரத்திலே உணர்வார்கள். அதற்கான திட்டங்கள் வகுத்தல், அதற்கான தாயிகளை உருவாக்குதல், இந்த மாதிரியான பணிகளில் அடுத்த தலைமுறையை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை ஒரு செய்தியாக உங்களிடத்திலே சொன்னேன். அல்லாஹ் தஆலா போதுமானவன். இதனுடைய விளக்கத்தை முழுமையாக எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவதற்கு. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகீமிஸ் ஸலாத்.